அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒற்றை கொம்பு போடுறது ரெட்டை கொம்பு போடுறது இது வந்து எங்களுக்கு சரியாகவே தெரிய மாட்டேங்குது, இதனாலேயே நாங்கள் வந்து தமிழில் எழுதுறதை வந்து தவிர்க்கிறோம், அதனால் நாங்கள் வந்து தங்கிலீஷ்ன்னு சொல்லிட்டு தமிழ் வார்த்தைகளை ஆங்கில எழுத்துகளின் மூலமாக எழுதுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் எங்களுக்கு எளிதாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் எங்களுக்கு எழுத தெரியலை அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த ஒரு காரணம் சொல்கிறாங்க. ஒற்றை கொம்பு எங்கே போடுறது, ரெட்டை கொம்பு எங்கே போடுறது, துணை எழுத்து எங்கே போடுறது அப்படின்னு எங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒற்றை கொம்புக்கானதை நான் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்களேன், எழுத்து தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நல்லா தெளிவாக பாருங்கள், எழுத்து உங்களுக்கு இப்போ தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இக்கு கூட்டல் ஏ. அது முதல்ல நமக்கு குறில் நெடில் தெரியணும். அது தெரிஞ்சிட்டதுன்னா நமக்கு கஷ்டமே கிடையாது. குறில், அடுத்தது நெடில், இது ரெண்டுமே நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ பாருங்க, இக்கு கூட்டல் ஏ எழுதுனோம்னா கே அப்படின்னு வருது, அது குறில். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா கெடு அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. கெடு, கெடுதல் அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. அப்போ இங்க ஒற்றை கொம்பு போடுறதா ரெட்டை கொம்பு போடுறதா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த ஏங்கிற எழுத்தை பாருங்களேன், இது ஒரு சுழி வந்து இப்படி வந்துருது, ஒரு சுழி வந்து இப்படி வந்துருது. இதை இந்த எழுத்தை அப்படின்னு நம்ம நேரா பார்த்தோம்னா இந்த ஒற்றை கொம்பு மாதிரியே இருக்கும். நீங்க போட்டு பாருங்களேன், இந்த ஏங்கிற எழுத்து இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து அப்படியே எழுதும்போது இந்த சுழி இந்த இடத்துல வந்து அந்த கொம்பை உழைச்சிட்டோம்னா இதுதான் ஒற்றை கொம்பு. இது குறிலுக்கு வரும். நெடிலுக்கு வரும்போது இது என்ன ஆகிறது, நீளுகிறது. இந்த ஏ நீளும்போது அங்க ஒரு சுழியாக மாறி கே என்று வருகிறது. தெரியுதா உங்களுக்கு? புரியுதா? இது நெடில் அப்படின்னு வரும்போது கே. அப்ப என்ன ஆகிறது, ரெண்டு சுழியாக மாறுகிறது. ஒரு சுழியாக இருக்கும்போது குறிலாகிறது, ரெண்டு சுழியாக மாறும்போது நெடிலாக மாறுகிறது. இது உங்களுக்கு நல்லா புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். புரியுதா உங்களுக்கு? எப்படி புரியுது தானே? நீங்க நல்லா அந்த ஏயை பாருங்க, உங்களுக்கு நல்லா புரியும். ஏங்கிறது ஒரே ஒரு சுழியா இருக்கு. ஆனா இதையே நம்ம ஏயை என்ன பண்றோம், பிரிக்கும் போது பாருங்க, இப்படி ஏ எழுதி இப்படி கொண்டு வரோம்ல, இதை அப்படி சுழிச்சுட்டு இந்த மொட்டையை அப்படியே எடுத்துட்டோம்னா கேயாக மாறி போகும். இந்த ரெட்டை கொம்பு வந்துடும். எவ்வளோ எளிதா இருக்கு பார்த்தீங்களா? இது ஒன்றும் பெரிய கஷ்டமே கிடையாது. அதே மாதிரி கோ பார்த்தீங்கன்னா கூட இக்கு கூட்டல் ஓ, இது வந்து குறில். அப்ப குறில் அப்படின்னாலே நமக்கு என்ன வரணும் அப்படிங்கிற நினைவு வரணும்னா ஒற்றை கொம்பு வரணும். இந்த எழுத்து என்ன ஆகுதுன்னா இதுக்கு இணை, அது இணை எழுத்து உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும். இப்ப இதுல என்ன பண்றோம் அப்படின்னா இந்த இக்கு கூட்டல் ஓ ஒற்றை கொம்பு போட்டுடுறோம். போட்டுட்டு இங்க க எழுதுறோம்னு வச்சுக்கோங்க. அது என்னவாக மாறும் தெரியுமா? கே அப்படிங்கிற எழுத்தை தானே நமக்கு கொடுக்கும். இதை வந்து நம்ம அந்த ஒற்றை கொம்பை போடும்போது அது கே என்ற ஒலியை தான் கொடுக்குமே தவிர ஓ என்ற ஒலியை கொடுக்காது. அப்ப நம்ம என்ன பண்றோம், ஓ என்ற ஒலி வரும்போது அங்க ஒரு துணை எழுத்தை நாம பயன்படுத்துகிறோம். துணைக்கால் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த துணை எழுத்தை நாம அந்த இடத்துல பயன்படுத்துறோம். இது நமக்கு தெரியணும். அதே மாதிரி பாருங்க, இக்கு கூட்டல் ஓ கோ. இப்ப நீங்க சொன்னீங்களே நெடில்னு சொன்னீங்களே, நான் வந்து ரெட்டை கொம்பு போடணும்னு சொன்னீங்களே, ரெட்டை கொம்பு நாங்க போட்டுட்டோம், அப்புறம் ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னா ஏற்கனவே ரெட்டை கொம்பு போட்ட கே என்ற ஒன்று இருக்கு. அப்ப நாம அடுத்தது அந்த எழுத்துக்கான வேறுபாட்டை உணர்த்த வேண்டுமானால் அங்க துணை எழுத்து போடணும். தெரியுதா? அப்போ துணை எழுத்து போடும்போது இது கோவாக மாறுகிறது. இதுதான் அந்த கேக்கும் கோவுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு. குறில் அப்படின்னா ஒற்றை கொம்பு போடணும், நெடில் அப்படின்னா ரெட்டை கொம்பு போட்டு எழுதணும் அப்படிங்கிறத நாம தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். இப்படி தெரிந்து வைத்து கொள்ளும்போது நமக்கு தவறுகள் நிகழாது. அந்த மாதிரி இன்னும் என்ன பண்றாங்கன்னா, இந்த ந தன்னகரத்துக்கு போடுறோம்ல, ந த ந போடுறோம்ல, இந்த ந. அடுத்தது பாருங்க, த ந போடுறோம்ல, இந்த ந, இந்த ந. அடுத்தது ர ந போடுறோம்ல, இந்த ந. இந்த மூணுத்துக்கும் எங்களுக்கு வேறுபாடு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த மூணுத்துக்கும் நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, மொழிக்கு முதலிலே வரக்கூடியது இந்த எழுத்து மட்டும்தான். நங்கூரம், நண்பன், நாய் அப்படின்னு நம்ம எழுதும்போது இந்த ந போட்டு எழுதணும். தன்னகர ந தான மாதிரியே இருக்கு பாருங்க. தானா எப்படி மொழிக்கு முதல்ல வருமோ அந்த மாதிரி இந்த தன்னகர ந மொழிக்கு முதல்ல வரும். இப்போ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா ர இருக்கு பார்த்தீங்களா, இது மொழிக்கு முதல்ல வராது. அந்த மாதிரி இந்த நாவும் மொழிக்கு முதல்ல வராது, இந்த டாவும் மொழிக்கு முதல்ல வராது. அதனால நாவும் மொழிக்கு முதல்ல வராது. நீங்கள் என்னங்க டா வராதுங்கிறீங்க? டா வர்ற வார்த்தைகள் எத்தனை வார்த்தைகள் இருக்குது? டப்பா இருக்குது, டம்பம் இருக்குது, அந்த மாதிரி டமாரம் இருக்குது, இதெல்லாம் இருக்கே அப்படின்னா அதெல்லாம் நம்முடைய தமிழ் மொழி சொற்கள் இல்லை அப்படின்னு நாம் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த டாங்கிற சொல்லு தமிழில் முதலிலே வராது. அப்படி முதல்ல வந்தால் என்ன பண்ணுறது? தப்பாக எழுதுறோம்னு அர்த்தம்.
வேற என்ன சொல்றது? மொழிக்கு முதல்ல அது வராது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வந்துருச்சு அப்படின்னா வந்துட்டுதுன்னா தப்பாக எழுதிட்டோம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ இந்த தா மொழிக்கு முதல்ல வர்ற மாதிரி ந மொழிக்கு முதல்ல வரும். அப்போ இந்த ந என்ற வார்த்தையை வைத்து எது எழுதுவதாக இருந்தாலும் இந்த ந போட்டு தான் எழுதணும். இதுக்கு பேர் தன்னகரம் அப்படின்னு பேர். தன்னகரம். இப்போ நகரம் அப்படின்னு சொல்லு வருது, இந்த ந தான் போட்டு எழுதணும். புரியுதுங்களா உங்களுக்கு? அடுத்தது இந்த ந வருது, தன்னகரன் ந வருது. இந்த ந மொழிக்கு முதல்ல வராது. அப்ப எங்க வரும்? நடுவுல தான் வரும். பண்ணன் அப்படின்னு ஒரு சொல்லு இருக்கு, பண்ணன். இப்ப என்ன பண்றோம்? நடுவுல. பாணன் அப்படிங்கிற சொல்லு இருக்கு, எப்படி எழுதுவோம்? பாணையின் மூணு சுழி போட்டு பக்கத்துல. அப்ப இந்த இன் இருக்கு பாத்தீங்களா, அந்த ரெண்டு சுழினா அது சொல்லுக்கு இறுதியில தான் வரும். இது வந்து சொல்லுக்கு நடுவுல வரும், இது சொல்லுக்கு முதல்ல வரும், இது சொல்லுக்கு இறுதியில வரும். அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னாலே, இப்ப இந்த காங்காச்சா வரிசையில நான் எங்க வருது? கடைசியில தானே வருது. காங்கா சாஞ்சா டானா தானா பாமா யாரள பழ ர ந. அப்ப இது கடைசியில தானே வருது. அப்ப இந்த ந பெரும்பாலும் கடைசியில தான் வரும். அப்ப நடுவுல வருதே, அப்ப நீங்க அதுக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னா நடுவுலையும் வரலாம். இப்போ பொன்னன் அப்படின்னு ஒரு சொல்லு எழுதுறோம். அப்ப என்ன பண்ணுவோம்? நடுவுல வந்திருக்கு, நடுவுலையும் வரும், ஆனா பெரும்பாலும் கடைசியில தான் வரும். ஆனா இந்த ந இருக்கு பார்த்தீங்களா, அது நடுவுல தான் வரும். பண் அப்படின்னு வரும்போது வருதே, அப்ப அது என்ன அப்படின்னா பெயர் சொல். பண் அப்படின்னா பாட்டு அப்படிங்கிற பொருள் அதுல வரும். மற்றபடி இது பொன்னன்ல கூட வருது பாருங்க. இது பெரும்பாலும் என்ன பண்ணும், இந்த கடைசியில எழுதும்போது நம்ம எழுதுவோம் சென்றான், வந்தான், நின்றான், ஓடினான், ஆடினான், பாடினான், ஆண்பால் வினை முற்று விகுதி. அந்த மாதிரி வரும்போதெல்லாம் அந்த இடத்துல ரெண்டு சுழின்னு வரும். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை இதெல்லாம். நம்ம என்ன பண்ணுறோம், எவ்வளோக்கு அளவு தமிழ் புத்தகங்களை நல்லா எழுதிய புத்தகங்கள், நன்றாக எழுதக்கூடியவர்கள் எழுதிய புத்தகங்களை நீங்கள் எடுத்து படித்து பார்த்தால் அதில் நமக்கு ரொம்ப நல்லா தெரியும் இந்த மாதிரி எங்கெங்கே எந்தெந்த எழுத்து பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு. அதை நம்ம ஒரு பத்து தடவை படிக்க படிக்க நமக்கு அது புரிய ஆரம்பிக்கும். படிக்காமல் நம்ம என்னவோ அப்படின்னு அதிர்ந்து போய் நின்றோம் அப்படின்னா நமக்கு புரியாது. அதனால் நம்ம என்ன பண்ணணும், ஒன்றும் இல்லை, இது பெரும்பான்மையாக எப்படி வரும், பெரும்பான்மையாக எப்படி இருக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். பெரும்பான்மையாக எப்படி இருக்குமே. இப்போது உலோகம் அப்படின்னா எப்படி இருக்கும், மெட்டல்னு சொல்கிறோம்ல, அது எப்படி இருக்கும்னா உலோகம் கையால் தொட முடியும், இறுக்கமாக இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொல்கிறோம். ஆனால் பாதரசத்தையும் மெட்டல் அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா அது மெட்டல் மாதிரி தான், ஆனால் அது விதிவிலக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி சில விதிவிலக்குகளாக சொற்கள் வரும். அதனால் இது வரவே கூடாது அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி வருவதற்கும் அதையும் நாம் வந்து புரிஞ்சுக்க தான் வேணும். அதே மாதிரி தான் அந்த ல ழ ள வேறுபாடு, அதுவும் நாம் புரிஞ்சு புரிந்து கொண்டு எழுதும்போது அது நமக்கு ரொம்ப எளிதாக இருக்கும். ரொம்ப கடினமானது அப்படிங்கிறதே கிடையாது. இப்போ பாருங்களேன், ஓடினால் அப்படின்னு நம்ம எழுதுறோம். இந்த இல்லு போட்டு எழுதுனா என்ன பொருள் தெரியுமா? எச்ச பொருள். ஓடினால் ஓடினால் என்ன ஆகும்? கீழே விழ வேண்டிதான். ஓடினால் எச்ச பொருளை தரும். ஆனா இதே சமயம் ஓடினாள் அப்படின்னு இந்த இல் போட்டு எழுதுனா ஒரு பெண் ஓடினாள் அப்படிங்கிற முற்று பொருளை தரும். அதேதான் சென்றால் அப்படின்னா எச்ச பொருள், சென்றாள் அப்படின்னா முற்று பொருள். இவ்வளவுதான், சின்ன சின்ன வேறுபாடுகள் தான். புரிஞ்சு படித்தோம் அப்படின்னா ரொம்ப எளிமையானது. ரெண்டாவது, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களிலே தமிழ் வார்த்தைகளை தான் மிக அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். அதனால நிறைய நீங்கள் வந்து பயன்படுத்தக்கூடியவர்கள் அருகிலே பயன்படுத்த ஆரம்பித்தால் அது இயல்பாகவே நம்முடைய உடலிலே ஓடிக்கொண்டிருக்கக்கூடியது தான் இந்த தமிழ் என்பது. அது வந்து நம்முடைய நாட்டிலே இருப்பவர்கள் அதை வந்து ரொம்ப கஷ்டமானதாக நினைக்கிறாங்க. அதில் கஷ்டப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. அன்றைக்கு ரெண்டு பேர் பேசிக்கொண்டிருந்தார்கள். அமெரிக்காவில் ஒருத்தவங்க தமிழ் சொல்லி கொடுக்குறாங்க, ஆஸ்திரேலியாவில் ஒருத்தவங்க இருபத்தி நாலு மணி நேர தமிழ் கல்வி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவங்கெல்லாம் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இந்த சொற்கள் அத்தனையையுமே எல்லா நாட்டு தமிழ் பிள்ளைகளும் படித்து கொள்கிறார்கள், அவங்க கஷ்டப்படுறதே இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆஸ்திரேலியாவில் இருக்கிறவங்க பேர் திருமதி மாலினி அனந்தகிருஷ்ணன் அப்படிங்கிறவங்க தான் இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழ் கற்றுக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஐம்பத்தி ரெண்டு நாடுகளுக்கு பாடத்திட்டம் வரையறை செய்து எல்லா இடங்களுக்கும் அவங்க வந்து தமிழை கொண்டு போய் சேர்க்கிறார்கள். நிறைய பேர் இருபத்தி நாலு மணி நேரத்திலே தமிழ் கற்றுக்கொள்கிறார்கள். அதே மாதிரி அமெரிக்காவிலே தமிழ் பள்ளி வைத்துக்கொண்டு அந்த தமிழ் பிள்ளைகளுக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள் வசந்தி ராமன் அப்படின்னு ஒருத்தவங்க, அவங்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களோட பிள்ளைகளுக்கு தமிழ் எழுதும்போது தப்பே வராது, அந்த அளவுக்கு அவர்கள் அந்த வடிவத்தை நன்றாக கற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வெளிநாடுகளிலே படிக்கக்கூடிய தமிழ் கற்றுக்கொள்ளக்கூடிய குழந்தைகள் அவ்வளவு எளிதாக படிக்கும்போது tamilnaduல இருக்கக்கூடிய நாம தமிழ் படிப்பது கஷ்டமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா நம்முடைய நிலைமை எவ்வளவு மோசமாக இருக்கிறது அப்படின்னு நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இது பெற்றோர்களுக்கும் உரியது தான், பிள்ளைகளுக்கும் உரியது தான், எல்லாருக்கும் உரிய கருத்து தான் இந்த கருத்து. அதை நாம் வந்து கொஞ்சம் உள்வாங்கி அதற்கான முயற்சியில் நாம் ஈடுபடணும். சொத்து அப்படின்னு வச்சிருக்கிறது வந்து பணமும் காசும் அல்ல, மொழியும் நாடும் கூட நம்முடைய சொத்து தான். அதையும் நாம் பாதுகாக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான். நான் இதை எதுக்காக சொல்லி கொடுக்கறதுக்காக நான் வந்தேன் அப்படின்னு சொன்னால், நேற்று அந்த தங்கிலீஷ் அப்படிங்கிறத பற்றி நீயா நானா நிகழ்ச்சியில் பேசினதை கேட்டேன். அதனால தான் இந்த ஒற்றை கொம்பு ரெட்டை கொம்புக்கான வேறுபாட்டை சொல்லி கொடுப்போம் உங்களுக்கு. இந்த த ந வேறுபாடு சொல்லி கொடுக்கலாம், இந்த ர ர இந்த மாதிரி வேறுபாடுகளை சொல்லி கொடுக்கலாம், ழ ல ல வேறுபாடு சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு நான் நினச்சேன். அதனால தான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். இந்த யாழ் அப்படின்னு சொல்லும்போது ழகர ஒற்று வரும். யாழ் அப்படிங்கிறது ழகர ஒற்று தான் போடுவோம். யாழ்னும் வராது, யாழ்னும் வராது. இது மாதிரி ரெண்டு வந்தது அப்படின்னா அது தப்பு. அது எந்த இடத்துல வரும்னு நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி மழலை, யாழ், குழல் அப்படின்னு வரக்கூடிய சொற்களில எல்லாம் ழகரம்தான் வரும். அந்த மாதிரி நம்ம ழகரத்தை நன்றாக உச்சரிக்க தெரிய வேண்டும். நிறைய பேர் தமிழ் பேசுகிறாங்க, ஆனால் அவங்களுக்கு ழகரத்தை எப்படி உச்சரிப்பது என்றே தெரியாதவர்களாக இருக்கிறார்கள். அதனால் ழகரத்தை நன்றாக பேசுங்கள், நிறைய நல்ல தமிழிலே பேசுங்கள். நம்முடைய சொத்துக்களை நாம் எப்போதுமே பாதுகாக்க வேண்டும் என்பது மிக மிக முக்கியமானது. சப்ஸ்கிரைப் பண்ணி பா வைங்க, தொடர்ந்து பாருங்கள். நிறைய இலக்கண செய்திகள், இலக்கிய செய்திகளை எல்லாம் நான் கொடுத்து கொண்டே இருக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.